சாமி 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 சாமி, எங்களை வாழ வச்ச தெய்வம் எங்க குடிசை பக்கமே வந்துடுச்சா சாமி.
என்னம்மா சொல்ற? நான் உங்களை வாழ வச்சேன்.
சாமி, உங்க காலடி எங்க குடிசையில பட்டா அது ரொம்ப புண்ணியமுங்க சாமி. வாங்க சாமி, எல்லாத்தையும் விவரமா சொல்றேன்.
சரி போங்க, வரேன்.
வாங்க சாமி, வாங்க சாமி, வாங்க சாமி, வாங்க வாங்க சாமி, உட்காருங்க சாமி, உட்காருங்க சாமி. என் புருஷன் 24 மணி நேரமும் சாராயம் குடிச்சுக்கிட்டே இருந்தார். எப்ப பார்த்தாலும் எனக்கு அடி உத குத்துதான். குழந்தைங்க சதா அழுதுகிட்டே இருக்கும். சாமி, நீங்க குடிய பத்தியும் அதனால வர கெடுதலை பத்தியும் ஒரு சினிமா படம் எடுத்தீங்களே, அன்னைக்கு வீட்டுக்கு வந்து சாராய புட்டியெல்லாம் உடைச்சு வந்தா சாமி. இன்ன வரைக்கும் சாராய புட்டியை கையால தொடுறதே இல்ல சாமி. சாமி, எங்க குடும்பத்தை வாழ வச்ச தெய்வம் நீங்க சாமி. உங்க படத்தை நாங்க எங்க மாட்டி வச்சிருக்கோம் பாருங்க சாமி, பாருங்க சாமி, பாருங்க. என்ன சாமி அப்படி பாக்குறீங்க? என் புருஷன் உங்க வீட்டுக்கு கடுதாசி எழுதி போட்டாரு. நீங்க தான் சாமி இந்த போட்டாவை அனுப்பி வச்சீங்க. சாமி, என் புருஷன் மீன் பிடிக்க கடலுக்கு போகும்போதெல்லாம் உங்க போட்டாவை தொட்டு கும்பிட்டு தான் சாமி போவாரு. சாமி, ஒரு 5 நிமிஷம் இருந்தீங்கன்னா கருவாட்டு குழம்போட உங்களுக்கு சோறாக்கி போடுவேனுங்க. சாமி, கொஞ்சம் இருந்துட்டு போங்க சாமி.
அஞ்சல, நல்லா இருக்கியா? நானும் நல்லா இருக்கேன். எப்பவுமே உன் நினப்பாவே இருக்கு. ஒரு விஷயம் தெரியுமா? பட்டணத்துல ஒரு பெரிய ஆச்சரியம். சினிமா படம் பிடிக்கிற டைரக்டர் ஒருத்தன் மாதிரியே நான் இருக்க போல் இருக்கு. அதனால போற இடத்துல எல்லாம் எனக்கு பயங்கரமான மரியாதை கிடைக்குது. ஐயோ, என்ன சாமி இது?
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏந்திரிமா
இருங்கோ. என் பொண்ணு இன்னைக்கு சந்தோஷமா வாழ்க்கை நடத்துறான்னா அதுக்கு காரணமே நீங்க தான் சார். உங்க வரதட்சணைங்கிற படத்தை பார்த்துட்டு தான் என் மாப்பிள்ள ஒரு பைசா வரதட்சணை வாங்கிக்காம கோயில்ல வச்சு கல்யாணம் பண்ணிட்டார் சார்.
என் வாழ்க்கையில தினம் ஒரு முறையாவது உங்களை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
சார் சார் சார், நில்லுங்க சார், நில்லுங்க சார். என்ன சார் நடந்து போறீங்களா சார்?
என்ன சார் கால் இருக்கு நடந்து போற?
சினிமா எடுக்கிற மாதிரி தமாஷா பேசுறீங்க சார்.
ஓஹோ, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது மார்னிங் வாக்கிங் எக்ஸசைஸ்.
லுங்கியோடயா சார்?
அது மக்கள் அடையாளம் தெரிஞ்சுக்க கூடாது பாருங்க, அதனாலதான்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன் சார்.
நல்லா இருங்க, பரம ரசிகர் போல் இருக்கு.
இல்லன்னா உங்க மறுமலர்ச்சி படத்தை பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வந்து ஒரு விதவையை கல்யாணம் பண்ணிட்டு இருப்பேனா சார்?
என் வாழ்க்கையில தினம் ஒரு முறையாவது உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கேன் சார்.
அண்ணே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
சேது, ஃபுல்லா லைட் பண்ணீங்க.
Sir coffee
வேண்டாம்ப்பா. அங்கேருந்து அலெக்ஸ் வந்து ஹீரோனை மீட் பண்றான். அப்புறம் ட்ராலி.
சார்.
ஆமாப்பா, இங்க வந்து உட்கார்றா. ஃபுல் ஃப்ளோர் லைட் பண்ணீங்க. ஒரு 45 நிமிஷம் ஆகுமா?
ஒரு மணி நேரம்.
சரி, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன். நரசிம்மன் சார், டயலாக் சொல்லி கொடுங்க. ஒழுங்கா பேச சொல்லுங்க தமிழ.
தமிழ் வராது சார் உங்களுக்கு.
Good morning sir. அண்ணா வணக்கம். Good morning sir.
Good morning sir.
வணக்கம்.
Market இருக்குல்ல, இப்படிதான் பத்திரிக்காரன் மதிக்காத போவாரு.
தம்பி இவாப்பா, இந்த வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணி வை.
ஏன் இப்படி பயந்து நடக்கிறீங்க?
சமுதாயத்துல மூல முடுக்குல நடக்கிற ஊழல்களை சந்தி சிரிக்க வச்சு பல பெரிய மனுஷங்களோட முகத்திரையை கிழிக்கிற டைரக்டர்னு எனக்கு மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேரு. அப்படிப்பட்ட டைரக்டர் சக்கரவர்த்திக்கு பின்னால ஒரு ரகசியம் இருக்குன்னு பொதுமக்களுக்கோ இல்ல பத்திரிக்கைக்காரங்களுக்கோ தெரிஞ்சது தமிழ்நாடு பூரா சந்தி சிரிக்க வச்சிருவாங்க. அப்புறம் நம்ம மார்க்கெட்டே க்ளோஸ். பாப்பா இருக்கா இல்லையா?
உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கா. என்ன டைகர், என்ன ஏன் இங்க நின்னுட்டு இருக்க?
வழக்கம் போல கேமராவோட பக்கத்து ரூமுக்கு போயிடுறேன்.
கத்தாத, சீக்கிரம் போ.
இன்றைய ராசி பலன் அதிர்ஷ்டகரமான நாள்.
ஆமாண்டா, அவனேதான். இன்னைக்கு இவனை ஒரு வழி பண்ணிடணும்.
பண்ணிடுவோம்.
ஏய், நீ பின் வழியாவா? Good morning sir.
ஏச்
நீங்க தானே சினிமா படம் பிடிக்கிற டைரக்டரு?
டேய் பச்சையப்பா, அன்னைக்கு ஹோட்டல்ல ஓசியில டிஃபன் கிடைச்சது. மீனவ பொம்பளை கருவாட்டு குழம்போட சோறு போட்டா. இவங்க கார்ல வந்திருக்காங்க, பெருசா கொடுப்பாங்க. ஆமான்னு சொல்லுடா. ஆமா, நான் தான் டைரக்டர்.
பேரு சக்கரவர்த்தி தானே?
எஸ், மாறு வேஷத்துல வந்திருக்கேன்.
சமுதாய புற்றுநோய்ங்கிற படத்தை எடுத்தது நீங்க தானே?
ஆமா ஆமா
அதுல கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க எல்லாம் உங்க கதாநாயகன் நிக்க வச்சு சுடுவானே.
ஆமா ஆமா, கள்ளச்சாராயம் காய்ச்சறவெல்லாம் சமூக விரோதிகள் காமிச்ச படம். அதுதான் என் கொள்கை. உங்களுக்கு படம் பிடிச்சதா?
இப்ப பிடிக்க போகுது.
ஏண்டா நிக்கிற, போடுறா.
ஹலோ,
நான் தான் அமைஞ்சிக்கிற அமாவாசை.
நான் தான் செங்கல்பட்டு செங்கோடை.
நான் தான் காட்டாங்குளத்தூர் காத்தாடி.
நான் தான் அமைஞ்சிக்கிற அமாவாசை.
ஏய், ஏற்கனவே சொல்லிட்டீல்ல, அப்புறம் என்னடா?
இப்போ உங்க புருஷன் எங்க பாதுகாப்புல தான் இருக்கான். அவனை உயிரோட பார்க்கணும்னா நாளைக்கு காலையில 6 மணிக்கு கூடுவாஞ்சேரி ஸ்டேஷன் ரயில்வே லைன்ல ஹவுரா மெயில் போனதுக்கு அப்புறம்,
அடச்சி, ஹவுரா மேல் இல்லடா, பாண்டியன் எக்ஸ்பிரஸ்.
ஆமா பாண்டியன் எக்ஸ்பிரஸ் போனதுக்கு அப்புறம் மரியாதையா ஒரு கவர்ல 300 ரூபாய் போட்டு வை.
ஹலோ, முன்னாடி பேசினவனுக்கு கணக்கு தெரியாது. 300ன்னா சின்ன 300 இல்ல, பெரிய 300. பெரிய 300னா எவ்வளவு தெரியுங்களா? 3000 ரூபா.
அடச்சி, உன்னை பதிக்க வச்சாலே 3000 கேட்கலாம். இவன் தமிழ்நாட்டுல பெரிய டைரக்டர் தான். இவனுக்கும் கணக்கு தெரியாது. பெரிய 300னா 3000 இல்லை, 30,000. இந்த விஷயம் போலீஸுக்கு தெரிஞ்சது அப்புறம் உங்க புருஷனை பணமாத்தான் பாப்பீங்க.
அண்ணே, எதுக்கு நம்ம போன் நம்பர் கொடுத்தீங்க?
கரெக்ட். நம்ம போன் நம்பரை நோட் பண்ணீங்க. 6 5 1. உன் பேச்சை கேட்டு இந்த போன் நம்பரை முழுசா கொடுத்திருந்தேன்னா நம்ம எல்லாருமே தான் மாட்டிக்குவோம்.
எங்க கிளம்பிட்ட?
பேசுறதுக்கு நேரம் இல்ல, பேங்க்குக்கு போயாகணும். உங்களை யாரோ பதுக்கி வச்சிருக்காங்களாம்.
என்ன
உங்களை யாரும் பதுக்கி வைக்கலையா?
என்னடி வளர்ற?
ஆமாங்க, கூடுவாஞ்சேரி ரயில்வே லைன்ல நாளைக்கு காலையில 30,000 ரூபாய் கேட்டி உங்களை யாரோ கொலை பண்ணிடுவாங்களாம் அப்படின்னு போன் வந்துச்சுங்க.
Damn it! நான் ஒரு பாப்புலர் டைரக்டர். என் நம்பரை டெலிபோன் டைரக்டரியில பார்த்துட்டு எத்தனையோ இடியட்ஸ் ஃபோன் பண்ணுவான். இதெல்லாம் நம்பிட்டு அழறதா? Come on, silly girl. இன்னைக்கு ஸ்டேட் அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன்ல எனக்கு பெஸ்ட் டைரக்டர் அவார்டு கொடுக்கறாங்க. வரியா? நல்ல புடவையா கட்டிக்கணும். எம்ஜிஆர்லாம் வராங்க.
நம்ம பதுக்கி வச்சிருக்கிற டைரக்டரை பத்தி ஏதாவது நியூஸ் வந்திருக்குதான்னு பாப்போம்.
ஐயோ, என்னடா அது? இவனை ராத்திரி பூரா நாம இங்க அடைச்சு வச்சிருக்கோம். இவன் என்னடானா நேத்து ராத்திரி எம்ஜிஆர் பிரைஸ் வாங்கியிருக்கான். போட்டோ கூட வந்திருக்கு. எப்படி அது?
அண்ணே, ஒருவேளை டூப்ளிகேட்டா இருக்க போகுது, நல்லா பாருங்க அண்ணே.
அதே சிரிச்ச முகம், அதே சிவப்பு கலர், அதே கருப்பு கண்ணாடி, அதே வெள்ள தொப்பி. எம்ஜிஆரே தான், டூப்ளிகேட் இல்ல.
சின்ன நேத்தே வேணாம் வேணாம்னு சொன்னேன், கேட்டீங்களா?
என்ன என்ன வேண்டான்னு சொன்ன?
நேத்து ராத்திரி நீங்க ரெண்டு பேரும் சாராய கடைக்கு போனீங்களா? சின்ன நன்னை எனக்கு காவலுக்கு விட்டுட்டு போனீங்க. அப்ப இந்த பரிசு வாங்க வேண்டிய விஷயத்தை அவர்கிட்ட நான் சொன்னேன். அவர் என்ன சொன்னாரு? இவங்க ரெண்டு பேர் இருக்கீங்க சொல்லாத, நான் உன்னை கூட்டிட்டு போறேன், ஆனா 2000 ரூபாய் தனியா தள்ளி விட்டுணும்னு. நானும் ஒத்துக்கிட்டேன். அவர் என்ன கூட்டிட்டு போனாரு, பரிசையும் வாங்கிட்டேன். பாத்தீங்களா, பேப்பர்ல இன்னைக்கு செய்தி வந்துருச்சு. பாவம் சின்ன அண்ணன் மாட்டிக்கிட்டாரு. அவரை அடிச்சிடாதீங்க, பாவங்க, அவரை அடிச்சிடாதீங்க.
ஏமாத்தியா ஏமாத்தியா, நம்ம கூட
அடி
3 பேர்ல ஒருத்தன் காலி.
அண்ணே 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 அண்ணே. என்னன்னா இது ஆச்சரியமா இருக்கு.
என்னது?
நேத்து ராத்திரி இந்த அண்ணன் போதையில இருக்கும்போது சின்ன அண்ணன் நானும் பரிசு வாங்கின விஷயத்த உங்ககிட்ட சொன்னனா இல்லையா?
நானா
அட சொன்னா சொன்னீங்க.
சொன்னியா?
என்ன சொன்னீங்க? குண்டு கிட்ட சொல்லாத, எனக்கு எக்ஸ்ட்ராவா 3000 ரூபாய் தள்ளுன்னு. என்னடா சின்ன சேர்த்து நீங்களும் அடிக்கிறீங்களே, இவர் அடிச்சிடாதீங்க.
பொய் இல்ல.
துரோகி, ஊரே புளிய தோண்டிட்டியாடா.
இல்லடா.
அப்பா, ஐயோ அண்ணே அண்ணே, நேரமாச்சுனே. அவங்க முகத்துல தண்ணியை தெளிச்சு எழுப்பி விடுங்கண்ணே.
எதுக்கு
நேத்து பரிசு வாங்க போனா என் புஞ்சாதி அங்க வந்திருந்தா கூடுவாஞ்சேரிக்கு வழி தெரியாது, எங்க பணத்தை வைக்கிறதுன்னு கேட்டா என்கிட்ட குடுறி, நான் போய் அவங்க கிட்ட சேர்த்துறேன்னு சொன்னேன். என்கிட்ட கொடுத்துட்டா. இப்ப பங்கு பிரிக்கணும்ல, அவங்களை எழுப்பி விடுங்கண்ணே.
பணம் கொண்டு வந்திருக்கியா?
ஆமா, இந்த பாருங்க
எப்ப அவங்க என்ன ஏமாத்தணும்னு நினைச்சாங்களோ அப்பவே அவங்களுக்கு இதுல இருக்கிற பங்கெல்லாம் போயிடுச்சு. இந்த பாரு, உனக்கு நான் கதவை கூட திறந்து விடுறேன். எல்லா பணத்தையும் என்கிட்டயே கொடுத்துரு.
குடுக்குறேன்.
மொத்த பணத்தையும் என்கிட்டயே கொடுத்துரு.
முட்டா பசங்களா, கொஞ்சம் ஏமாந்தா பின்னாடி மண்டையில அடிச்சு ரூம்ல பூட்டி வைக்கிறீங்க.